காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோடுவது சாத்தியமே. காத்திருந்து கள்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தோடாத சத்தியமே. போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது.
மற்றும் நலத்திட்ட விழாவாகவும் தலைமையேற்று பி ஆனந்தன் அவர்களை நடத்தி தரும்படி மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
அதை கொடுத்துட்டு நான் பேசிட்டு நான் வரவேற்பு மாவட்ட
அண்ணா அவர்களின் நூத்தி பதினாறாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் பி ஆனந்தன் அவர்கள் தலைமையில் மற்றும் பகுதி செயலாளர் அனைத்து பகுதி செயலாளர் முன்னிலையில் நடைபெறும் இந்த கூட்டத்திற்கு வருகை தர அனைவரையும் வருக வருக என அழைக்கிறேன். சிறப்புரையாற்ற வருகை தரும் அண்ணன் செந்தமிழ் அவர்களையும் வருக வருக என அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வடசென்னை மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக வருக வருக என மீண்டும் ஒரு முறை கூறி தலைமை கழக பேச்சாளர் அண்ணன் குமரிராஜா அவர்கள் உரையாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
டிடிவி தினகரன் அவர்களின் ஆணைக்கிணங்க வடசென்னை மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பதி நூத்தி பதினாறாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டமும் மற்றும் நலத்திட்டமும் வழங்கும் விழாவை சிறப்பாக செய்வதற்காக சிறப்பாக அமை அமைத்தமைக்காக இவ்வளாகத்தை அமைத்தமைக்காக அனைவரின் சார்பிலும் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இதன் தலைமை பொறுப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் திரு பி ஆனந்தன், வடசென்னை மேற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னிலை வகிக்கும் கழக பகுதி கழக செயலாளர், இணை கழக செயலாளர், மாவட்ட கழக நிர்வாகிகள்.
இதிலே ஆடியோ கே நாராயணன் அவர்களே, தஞ்சையன் பிரகதீசன் அவர்களே, எஸ் எஸ் கே ஹரிகிருஷ்ணன் அம்மா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அம்மா பேரவை செயலாளர் அன்பு சகோதரர் ஹரிகிருஷ்ணன் அவர்களே, இந்த மாவட்டத்தின் அவைத்தலைவர் எம் ஆர் உதயா உதமான் அலி அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் ஆர் மங்கை ரகுபதி அவர்களே, எம் ஏ அசோக் அவர்களே, ராஜமங்கலமா மோகன் அவர்களே, ஆர் புனிதா அவர்களே, ஜி சீனிவாசன் அவர்களே, பி சுகுமார் அவர்களே, வட்ட செயலாளர்கள் கே வரதராஜன் அவர்களே, தண்டாரப்பட்டு ஆர் கஜேந்திரன் அவர்களே, ஜி கிருஷ்ணன் அவர்களே, ஜி தனசேகரன் அவர்களே, கா டேவிட் அவர்களே, சிறுவாபுரி முருகேசன் அவர்களே.
நமது கழகத்தின் உறுப்பினராக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் மூத்த கழக தொண்டர் அண்ணன் ராஜாராம் அவர்களுக்கு நமது கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார்.
மாண்புமிகு அம்மா அவர்களின் திருநாமத்தை தாங்கியிருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், நாளைய தமிழகத்துடைய நம்பிக்கை நட்சத்திரம், எங்களுடைய மிகுந்த மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அருமையின் டிடிவி தினகரன் அவருடைய மேலான ஆலோசனைப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெருந்தகை பேரறிஞர் அண்ணா அவருடைய நூத்தி பதினாறாவது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்திற்கு தகுதி வாய்ந்த தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற ஆற்றல் மிகுந்த வடசென்னை மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அருமை சகோதரர் பி ஆனந்தன் அவர்களே, நிகழ்ச்சியிலே முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற ஆற்றல் மிகுந்த
எல்லாரும் அவங்க இருக்கையில் அமருங்கள். எல்லாரும் வந்து தரும்.